வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் ஜோதிடமும் யூடியூப் சேனலின் சனி பெயர்ச்சி பலன்களோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் ஜோதிட ஆச்சாரியா கோவை ரேவதி. 29/3/2025 சனிக்கிழமை சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். சனி பகவானின் பொது பலன்களை பார்ப்போம். கன்னி ராசி நேயர்களே, இதுவரைக்கும் சனி பகவான் உங்க ராசிக்கு 6இல் அமர்ந்து உடல்நல தொந்தரவு, மந்தத்தன்மை, சோர்வு போன்ற விஷயங்களையெல்லாம் கொடுத்த சனி பகவான் தற்சமயம் உங்க ராசிக்கு 7இல் அமர்ந்து கண்டகச்சனியாக செயல்பட போகிறாரு. சனி பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையாக உங்க ராசியையே பார்ப்பதால சற்று மந்தத்தன்மை இருந்தாலும் இதுவரைக்கும் கேதுவாழ கொடுத்த மன இறுக்கம் விலகி மனதில் ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலமா அமையப்போகுது. 1க்கு 2 முறை முயற்சிக்கும் பொழுது உங்கள் முயற்சிகளில் கண்டிப்பாக வெற்றி உண்டு. தந்தை வழி பூர்வீக சொத்து அமையக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. சொந்த வீடு இல்லையே அப்படின்னு காத்து கொண்டு இருந்த உங்களுக்கு சனி பகவான் சொந்த வீடு பூமி அமையக்கூடிய யோகத்தை கொடுக்க போறாரு. 10, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு கல்வியில கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படும். உயர்கல்வியில தொழில் கல்விக்கு முயற்சிக்கக்கூடியவர்களுக்கு 100% வெற்றி உண்டு. தாயாருடைய உடல் நலனில் கவனம் அவசியம். முதலீடு செய்து சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் தொழிலில் நல்ல விருத்தி உண்டாகும். வெளிநாட்டு உத்தியோகத்துக்கு முயற்சித்தவர்களுக்கு இந்த காலம் சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனஸ்தாபங்களும் மனக்கசப்புகளும் குறையும். மொத்தத்தில் கன்னி ராசி நேயர்களுக்கு வாழ்வில் முன்னேற்றம் வரும் காலமாக இது அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுக்கான வழிபாடு பரிகாரங்கள் தான தர்மங்கள் செய்வது சிறப்பு. ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமை நாளில் வடைமாலை சாற்றுவது வாழ்வில் முன்னேற்றம் தரும். விநாயக பெருமானுக்கு வன்னி இலை சாற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. மேலும் உத்தியோகம் தொழில் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய இடர்பாடுகள் நீங்க கற்பூரவள்ளி இலை 9 இலைகளை மாலையாக கோர்த்து போட உத்தியோகத்தில் நல்ல உயர்வும் மாற்றமும் உண்டாகும். மேலும் பதிகங்களே பரிகாரம் என்ற தலைப்பில் கோளாறு பதிகமும் நளன் தமயந்தி கதையும் கேட்பதாலும் படிப்பதாலும் சனி பகவானின் தாக்கம் வெகுவாக குறையும். பொதுவாக இவை அனைத்தும் சனி பெயர்ச்சியின் பொது பலன்களே. உங்கள் ஜாதகத்தின் துல்லிய பலன்களை அறிந்து கொள்ள, ஜாதகம் பார்க்க, எழுத, திருமண பொருத்தம், பிரசன்னம் போன்றவைகள் பார்க்க, ஜோதிட பயிற்சி வகுப்புகள் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்கிரீனில் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும். வாழ்க வளமுடன், எல்லாம் நிறைவாகட்டும். துலாம் ராசி பலன்களோடு சந்திப்போம்.